ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர். இவருடைய பேர்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து அழித்தல், ஒழித்தல், முடி உறுத்தல் இந்த மாதிரி தன்மைகளை கொண்டவர். சரிங்க, இவருக்கு இவர் நம்ம வழிபட்டா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்மார்க்க சக்திகள் நம்ம கிட்ட வராது. கர்ம வினைகள், தீய கர்ம வினைகள்னால தான் நமக்கு துன்பம் வருது, பாவங்கள் செய்ததுனால தான் துன்பம் வருது. அதை வந்து அறவே அகற்றுவார். எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தின் இறுதி சக்தி அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவனோட கடைசியில் ஆயுட்காலம் முடியும் போது இவர் யமன் வந்து கூட்டிட்டு போறாரு சொல்வீங்களா, இது இவருடைய ஆட்சி கீழே தான் அது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பாவகர்மா, துன்பம், சாபம் இவற்றெல்லாம் நீங்க போக்குறதுக்கு ரொம்ப வழிவகுக்கிறார். இவரை நீங்க கும்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன, உங்க வாழ்க்கை ஒரு இடத்துல போய்கிட்டே இருக்கு, ஆனா அந்த வாழ்க்கை உங்களுக்கு சரியா தோணல, அப்ப இவரை கும்பிட்டீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும், நீங்க போக வேண்டிய சரியான பாதையை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து கொடிய ஆயுதங்கள் அப்படிலாம் வச்சிருப்பாரு. ஏன்னா வந்து கர்மா சரி பண்ணோம் இல்லைங்களா, அதுக்காக வச்சிருப்பாரு. இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் சம்ஹார பைரவாய நமக அப்படின்னு ஜபிக்க ஜபிக்க என்ன ஆயிடுமா, பயமே இருக்காது, சாப விமோசனம் கிடைக்கும், கர்ம வினை நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட சொல்றாங்க. வழக்கம் போல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எது வச்சு படைச்சிங்கனாலும் இறைவன்ட்ட அன்பா பக்தியோட வச்சு படைங்க, நல்லதே நடக்கும். மிக்க நன்றி.